பேர் என்ன? கிட்டக்க வாங்க, காதுல விழல. உங்க பேர் என்னடா தங்கம்?
ஆர்விக்.
ஆர்விகா. என்ன படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜியா? அப்பா பேர் அம்மா பேர் சொல்லுங்க கேட்கலாம்.
அம்மா பேரு சுவாசினி, அப்பா பேரு குருமூர்த்தி.
எல்கேஜி.
ஐயோ அழகா பேசுறீங்களே, நல்லா. ஏதாவது ஒரு ரைம்ஸ் சொல்லுங்களேன் கேட்கலாம், ஆசையா இருக்கு.
ரைம்ஸ்
பிராசி அபியனியோ எஃப் எஃப் மீ வாசு ஒன் சொன்ன மாஸ்டர் ஒன் ஸ்பான்சர் ஒன் சொன்ன நூ ஸ்பான்சர்.
வந்து சொல்ல மாட்டேன்.
சூப்பரா தங்கம், சூப்பரா பாடுறீங்களே. யார் சொல்லி கொடுத்தாங்க
சொல்லி கொடுத்தவங்க
குரு அருண் பேங்க்.
ஸ்கூல்லையா? வேற என்ன ரைம்ஸ்? கிட்டக்க வாங்க, அப்படியே ஆடிட்டே இருக்கீங்க. கீழே இறங்குங்க, கீழே விழுந்துருவீங்க.
அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா?
கீழே உட்காருங்க. பாத்தியா, அதான் செய்யக்கூடாது, இப்படி உட்காருங்க. சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஆரவ்.
ஆரவ். வாவ், என்ன படிக்கிறீங்க?
தேர்டு.
தேர்டு.
அப்பா பேர் அம்மா பேர் சொல்லுங்க.
சுகாசினி குருமூர்த்தி.
வாவ், சொல்லுங்க. நீங்க என்ன பாட போறீங்க?
நாங்க என்னதான் பாடுவோம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் இளஞ்செழியன்,
இளஞ்செழியன். என்ன படிக்கிறீங்க?
Fourth standard.
ஆஹா, என்ன பாட போறீங்க?
நான் பாடவே இல்லையே,
நீ பாடவே இல்லை, என்ன சொல்ல போறீங்க?
ஒண்ணுமே சொல்லல, ஒண்ணுமே பாடல.
ரொம்ப இன்னசென்ட், பார்த்தாலே அப்படியே மழலையா இருக்காருங்க. எல்லா குழந்தையும் செமையா இருக்காங்க.
இவனுக்கு திருக்குறள் தெரியும்.
ஆ சொல்லுங்க, இங்க வா, சொல்லு சொல்லு, கிட்ட உட்காந்து சொல்லு.
பத்து திருக்குறள் தெரியும். தெரியும்.
வா, உங்க பேர் என்ன?
திருக்குறள் எனக்கு தெரியும்.
இங்க உட்காரு, ஓ
அகரமுல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்
அம்மா ஆதிபகவன் உலகு கற்றதால் பயனாம் கோல் வாழாதவன்
கிட்டக்க வாங்க. இரு.
உயிர்பிறப்பவன் ஈனவே கருவு நெறி காலத்திலா சேர்ந்து என்ன
அழாத உயிரினும். வெம்பிலதனை வைப்பல கைமே அன்று
ஆ சொல்லுங்க.
ஒரு அறம் எதுவென தெரிந்தும்
கையெடுத்து
இவன் சொல்லுவான்.
அதனை கடைபிடிக்காதவரை அவரது மனசாட்சி வாட்டி அழைக்கும். அது வெயிலின் வெம்மை புழுவை வாட்டுவது போல இருக்கும் நன்றி.
திருக்குறள் அகர நான் பைத்தியம்
அவ்வளவுதான்.
இங்கே உட்காந்துக்கோ பக்கத்துல.
நான் பைத்தியம் அடிப்பேன்.
அதெல்லாம் செய்யக்கூடாது. ஆ
உலகு பத்த
ட்ரெயின் வழியா சுத்திடுவேன்.
இங்க அக்கா அண்ணன் பக்கத்துல உட்காந்துக்கோ.
கற்ற கற்ற அதற்கு
உட்காந்து அக்கா பக்கத்துல உட்காந்துக்கோ.
இந்நாளும் குறள் பணி இருப்ப
குறள்
ஆ உட்காரு உட்காரு, கேட்குறேன் கேட்குறேன், இரு கேட்குறேன்.
காய் கலந்தன்பு செய்யாமை உதவிக்கு வையனகம் வானகம் காற்றல் அரிது. செய்யாமை செய் உதவிக்கு வையனம் வானகம்.
ஆ சொன்னா விட்டுட்டான், சொன்னா திரும்பி விட்டுட்டான், மறந்துட்டான்.
நல்ல வரும், நல்ல வரும்,
டேய் இங்க வாடா, சண்டே மண்டே சொல்லுங்க எல்லாரும்.
நல்ல வரும், மற்ற வரும்.
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
வா. ஆ நீ சொல்லுப்பா, சண்டே மண்டே சொல்லுடா, சொல்லு.
Sunday, Monday,
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday and January.
Tuesday.
ஆ
அறம் செய்ய விரும்பு ஆடு அரிசிடம் ஈய வடகலவை ஈப்பரு விளக்கு உதய விரும்பு ஊக்கமறு கவிதை எஃபத்தை ஏற்ப ஐயப்பட்டவன் ஒப்புலகு ஒழுகு ஓடுவது ஒளி அவியும் திசை அங்கம் சுருக்கே.
நல்லா வாவ், கிளாப் பண்ணுங்கடா. சூ.